அண்ணன் சீமானின் தலைமையில் ஆட்சி வந்ததுக்கு பின்பாக அனைத்தும் மாற்றம், அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றம். முதல்ல வந்த உடனே இவங்க இவங்க பேனா சிலையை தூக்கி இடிக்கிறதே, இவங்க சிலைகள்லாம் இடிக்கிறது தான் முதல் வேலை. சும்மா பேச்சுக்கு சொல்றோம்னு நினைச்சுக்காதீங்க, உண்மையிலே செயல் திட்டம் அதுதான். கடந்த காலத்துல சென்னையில வந்து பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு முதல் எங்க இருந்துச்சுன்னா பாரிஸ் கார்னர்ல இருந்தது. அதை கோயம்பேடுக்கு மாத்தினாங்க. ஏன்டா மாத்துறீங்கன்னு கேட்டோம். இடம் நெருக்கடியா இருக்கு, அப்படியே டிராபிக்கா இருக்கு, அதனால மாத்துறோம்னு சொன்னாங்க. ஒரு பாலம் ஒண்ணு போட்டாங்க, விஜயகாந்த் கல்யாண மண்டபத்தை இடிச்சு ஒரு பாலம் கட்டினான். ஏன்டா பாலம் கட்டுறீங்கன்னு கேட்டோம். அது நெரிசலா இருக்குங்க, ரொம்ப நெருக்கடியா இருக்கு, அதனால பாலம் கட்டுறோம்னா. இப்ப நாம என்ன பண்றோம், இருபத்தி ஆறுல அண்ணன் சீமானியன் தலைமையில் ஆட்சி அமைஞ்ச உடனே கொண்டு போய் மெரினா கடற்கரைக்கு பக்கத்துல கொண்டு போய் ஒரு பஸ் ஸ்டாண்டை போடுறோம் சென்னையில. ஏண்டான்னு கேட்பான், சோ கால்டு இருநூறு ரூபா திமுக ஊப்பி கேட்பான். அப்படி கேட்கிறப்ப அவன் போட்ட பிட்ட தூக்கி அவனுக்கே போட்டு நெரிசலா இருக்குங்க, என்னங்க பண்றது, போடுறோம். பஸ் ஸ்டாண்டை போடுறோமா? பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன பண்றோம், ஒரு பாலத்தை போடுறோம். பாலம் எப்படி வருது, அப்படியே கடற்கரைக்கு உள்ள போய் மெரினா வழியா வர்ற மாதிரி ஒரு பாலத்தை போடுறோம். பாலத்துக்கு ஒரு பில்லர் போடுறோம். பில்லரை எங்கடா போடுறதுன்னு கேட்டா கருணாநிதி பேனா சிலை மேல கொண்டு போய் பில்லரை போடுறோம். பேனாவை தூக்கி கையில கொடுத்து ஓடுறா, நீ ஆந்திராவுக்கே ஓடு, மணவாடு நீ ஓடு அவனு கொடுத்து அனுப்பிட்டு பில்லரை போடுறோம். ஏங்க இப்படி பண்றீங்க, எதுக்குங்க இடிச்சிங்க அப்படின்னு கேட்டா அதே விட்டு பழைய பல்லவியை தூக்கி போட்டு நெரிசலா இருக்குங்க, என்னங்க பண்றது, நெரிசலா இருக்கு, போடுறோமா இல்லையா? அதுக்கு பக்கத்துல ஒரு மெட்ரோ முனையம், ரயில் முனையம் போடுறோம் மெரினாக்கு பக்கத்துல. அதை எங்க போடுறோம்? கருணாநிதி கல்லறை மேலேயே கொண்டு போய் போடுறோம். மெட்ரோ முனையத்தினுடைய கழிவறை டாய்லெட், டாய்லெட்டை கொண்டு போய் எங்க போடுறோம்? கருணாநிதி கல்லறைக்கு பக்கத்துல போடுறோம். போட்டதுக்கு அப்புறம் நாளைக்கு வெளிநாட்டிலிருந்து தமிழ் ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்த நம்ம தமிழ் சொந்தங்கள் யாராவது வந்து மெரினால வந்து பார்க்கணும்னு வந்தாங்கன்னா, எவன் வந்தாலும் சரி உலகத்திலிருந்து வந்து ஏர்போர்ட்ல இறங்கி நம்ம வீட்டு பிள்ளை ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை, இந்த போல சின்ன பிள்ளை வந்து நின்றுச்சுன்னா, மெட்ரோ முனையத்தில் நின்றுச்சுன்னா, இந்த கருணாநிதினு ஒரு அயோக்கிய பையன் இருந்தாம்ல, அவன் கல்லறை எங்கடா இருக்கு அப்படின்னு கேட்டா, இங்க வா, பதினொன்று ரெண்டுக்கு ஒரு ரயில், மெட்ரோ ரயில் வரும், அதுல ஏறு, நேரா வந்து மெட்ரோ முனையத்துக்கு பேர் என்ன? நம் பாச தலைவன், நம்முடைய தலைவன், ஒன்றானவன், உலகை வென்றானவன், ரெண்டானவன், ஈழம் கண்டானவன், மூன்றானவன், முகவரி ஈன்றானவன், நான்கானவன், தமிழர் மாண்பானவன், ஐந்தானவன், ஐயம் கலைந்தானவன், ஆறானவன், பாரில் வேறானவன், ஏழானவன், தமிழர் வேளானவன், எட்டானவன், ஈழம் தொட்டானவன், மன்னாதி மன்னன், மாசற்ற அண்ணன், பேசாமல் பேச வைக்கின்ற பெருமா வீரன், இரண்டாம் கரிகாலன், ஈழத்து எல்லாளன், எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்களை பெற்றெடுத்த எங்களுடைய தாய் பாசத்தாய் பார்வதியம்மாள் மெட்ரோ முனையம்னு பேரை வைக்கிறோம். யாராவது வந்து வழி எப்படி போகணும், கருணாநிதி கல்லறைக்கு எப்படி போகணும்னு கேட்டா, நேரம் இங்க வா, பதினொன்று அஞ்சுக்கு ஒரு ரயில் வரும், ஏறு, அதுல ஏறி பாசத்தாய் பார்வதியம்மாள் மெட்ரோ முனையம் டிக்கெட் எடுத்துட்டு போ. அந்த அயோக்கிய பையன் வரும்போது தான் டிக்கெட் எடுக்காம வந்துட்டான், திருவாரூர்ல இருந்து டிக்கெட் எடுக்காம வந்துட்டான், நீயாவது அவனை பார்க்க போது டிக்கெட் எடுத்துட்டு போ, அதனால இந்த எடுத்துட்டு போன்னு சொல்லி போய் இறங்கு. மெட்ரோ முனையத்துல இறங்கி வலது பக்கம் திரும்பி பாரு, டாய்லெட் கழிவறைன்னு பெருசா ஒரு போட்டிருக்கோம், அதுக்கு பக்கத்துல தான் அந்த பையன் படுத்து கிடப்பான், போய் பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி அதுபோல நாங்கள் செய்வோமா இல்லையா என்று கேட்டால் கட்டாயம் செய்வோம். ஏன்? தனிப்பட்ட எங்களுக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, வஞ்சம் எதுவும் இல்லை. ஆனால் இந்த இனம் செத்த போது சாவதற்கு காரணமாக நின்றவர் கருணாநிதி. திராவிட முன்னேற்ற கழகம் கொன்றது காங்கிரஸ் கட்சி என்று சொன்னால் கூட நின்றது கருணாநிதி, திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே இந்த இதை நாங்கள் கட்டாயம் நாங்கள் செய்வோம்.